நேரம் இல்ல, நேரம் இல்ல. இந்த ஒரு வார்த்தை தான் அதிகமான மனிதர்களோட வாழ்க்கைய மெதுவா கொன்னுட்டு இருக்கு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? நேரம் யாருக்கும் குறைவில்ல, அத பயன்படுத்துற புத்தி தான் குறைவு. இதையே இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி ஒரு மனிதன் சொன்னார். அவர்தான் சாணக்கியா. இந்த வீடியோ முடியும்போது நீ நேரத்தை எப்படி ஆளணும், வாழ்க்கை எப்படி மாறும் அப்படின்னு தெளிவா புரியும். சாணக்கியா சொன்ன முதல் டைம் ரூல் இதுதான். காலை நேரத்தை வென்றவன் வாழ்க்கையை வெல்வான். ஏன் காலை நேரம் அவ்வளவு முக்கியம்? மனசு சுத்தமா இருக்கும், கவனம் அதிகமா இருக்கும், சத்தம் குழப்பம் குறைவு. சூரியன் எழுந்த பிறகு எழுந்தவன் ஏற்கனவே தாமதம். சாணக்கியா காலத்துல கிளாக் இல்ல, ஆனா டிசிப்ளின் இருந்தது. இன்னைக்கு கிளாக் இருக்கு, ஆனா டிசிப்ளின் இல்ல. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, காலை ஒரு மணி நேரம் மற்ற மூன்று மணி நேரத்துக்கு சமம். காலை நேரம் வீணாக்கினா முழு நாளும் சிதறும். சாணக்கியா ஒரே நேரத்தில் ஒரு வேலை மட்டுமே செய்தார். அவர் சொன்னது, பல வேலைகளை ஒரே நேரத்தில் செய்வது எதையும் சரியாக செய்யாததற்கு சமம். இன்னைக்கு என்ன நடக்குது? படிக்கும்போது ஃபோன், வேலை செய்யும்போது நோட்டிஃபிகேஷன், கனவு காணும்போது பயம். இதெல்லாம் சேர்ந்து ஃபோக்கஸ கொல்றது. சாணக்கியா ரூல் சிம்பிள். ஒரு நேரம், ஒரு வேலை, முழு கவனம். ஃபோக்கஸ் இருந்தா ஸ்பீட் வரும், ஸ்பீட் இருந்தா ரிசல்ட் வரும், ரிசல்ட் இருந்தா சக்சஸ் வரும். சாணக்கியா தினமும் தன்னை தானே கேள்வி கேட்டார். இன்றைய நாள் என்னை முன்னேற்றினதா அல்லது பின்னே தள்ளினதா? ஒரு நாள் வீணானா அது பெரிய பிரச்சனை இல்ல, ஆனா தினமும் வீணானா அது வாழ்க்கை அழிவு. சாணக்கியா டெக்னிக் என்னன்னா, இரவு தூங்கும் முன் ஐந்து நிமிடம் மூன்று கேள்வி. இன்று என்ன கற்றேன்? இன்று என்ன தவறு செய்தேன்? நாளைக்கு என்ன மாற்றப் போறேன்? இந்த ஐந்து நிமிடம் உன் வாழ்க்கையை முழுக்க மாற்றும். சாணக்கியா ஒரு விஷயத்த ரொம்ப கிளியரா சொன்னார். உன் நேரத்தை சாப்பிடுபவன் உன் எதிரிதான். டைம் தீவ்ஸ் யார்? தேவையில்லாத பேச்சு, கோல் இல்லாத நண்பர்கள், அளவில்லா entertainment, social media addiction. Chanakya எல்லாருக்கும் அணுகல் கொடுக்கல. அவர் ரூட் இல்ல, ஸ்ட்ராட்டஜிக். நினைவில் வை, சக்சஸ்ஃபுல் பீப்புள் ஆர் செலக்டிவ். அவங்க எல்லாருக்கும் நேரம் கொடுக்க மாட்டாங்க. சாணக்கியாவின் அதிகம் இக்னோர் பண்ணப்படுற ரூல், மனம் இல்லைனாலும் ஒழுக்கத்தை விடாதே. இன்னைக்கு மக்கள் சொல்றது மூட் இல்ல, மோட்டிவேஷன் இல்ல. சாணக்கியா சொல்றார், மூட் வர காத்திருக்காத, வேலை செய்ய ஆரம்பி. டிசிப்ளின் இருந்தா நேரமே உன் கட்டுப்பாட்டில் வரும். லாங் டேர்ம் திங்கிங். சாணக்கியா ஷார்ட்கட்டை ஒருபோதும் நம்பல. அவர் சந்திரகுப்தாவை ஒரு நாள் இரண்டு நாள் ட்ரெயின் பண்ணல, பல வருடங்கள். வலி இருந்தது, தோல்வி இருந்தது, தனிமை இருந்தது. ஆனா ரிசல்ட் பெர்மனன்ட். சாணக்கியா ரூல் என்னன்னா, இன்றைய தியாகம் நாளைய சிங்காசனம்.
சாணக்கியா கடைசியாக சொன்னது இதுதான். நேரம் உன்னை காத்திருக்காது, ஆனால் நீ அதை வெல்லலாம். இன்றே ஒரு மணி நேரம் உன் வாழ்க்கைக்காக பயன்படுத்தினா ஒரு வருடத்துக்குள்ள நீ வேற மனிதனா மாறுவ. நேரத்தை ஆளு, வாழ்க்கை தானா உன்னை தேடும்.